வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். சந்திரன் தோஷம் ஏற்பட்டால் அதை மாற்றி யோகமாக மாற்றக்கூடிய வழிமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரனை வச்சு தான் எல்லா விஷயங்களுமே வந்து நடைபெறுகிறது. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அது சந்திரன் வழியாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து கொடுக்குது. அந்த சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டு இருந்தார் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கெடுதல் தான் வந்து நிறையா நடக்கும். நல்ல கிரகங்கள் நினச்சா கூட சந்திரன் கெடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடைபெறாமலே வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்ன இருக்கோ அதை எல்லாமே கொஞ்சம் தவிர்க்க பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாகும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் கெடுவது வந்து பார்த்திங்கன்னா எந்த தீய கிரகங்களோட சேர்ந்தா கூட அது வந்து கெட்டுரும். அதே மாதிரி மறைவு ஸ்தானங்களில் ஏறுனா கூட அந்த சந்திரன் வந்து கெட்டுரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை சந்திரனாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு நல்ல பலனை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஜோதிட விதிகள் வந்து சொல்லியிருக்கு. அதனால் வந்து என்னென்னா சந்திரன் நன்றாக வந்து இருக்கணும். சந்திரன் எனக்கு வந்து சரியில்லை, அந்த சந்திரனை வந்து நான் வந்து சரி பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கையில் வந்து ஏதாவது வந்து 100க்கு ஒரு 70% பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். சந்திரனோட காரகத்துவங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. தாயார் வழியில் உள்ளவங்க இவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் வந்து இருப்பாங்க சந்திரன் கெட்டவர்களுக்கு. அப்போ அவங்கள வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தவிர்க்க வந்து பார்க்கணும். சார், நான் தாயாரை எப்படி சார் தவிர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து நீங்கள் வந்து பேசணும். அவங்க என்ன தான் கோபப்பட்டு பேசினா கூடலும் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக போயிட்டீங்க அப்படின்னா அது தவிர்க்கிற ஒரு முறை அப்படிங்கிறதுனால இதை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அதன் பிறகு தாயார் வழியில் உள்ள சொந்தங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குடைச்சல்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா தாயார் வழியில் சொந்தங்களே இல்லாமல் கூட இருக்கலாம். அவர்கள் எல்லாரையுமே வந்து கொஞ்சம் தவிர்க்க வந்து பாருங்கள். ஒரு சில பிறகு நல்ல காலம் வந்த பிறகு வேணால் அவங்களோட வந்து அனுசரணை இருந்துக்கலாம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உடல் காரகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரீர காரகன், மனக்காரகன் அப்படின்னு பேர். மனதும் உடலும் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்க.
ஆத்மா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சூரியனாக இருக்கார். உடல் அப்படிங்கும்போது சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இதை ரெண்டையுமே வந்து கொஞ்சம் உஷாராக தான் வச்சுக்கணும். எந்த இடத்துலையுமே கொண்ட நம்ம மனசை கொண்ட தேவையில்லாத விஷயங்களில் கொண்ட உற்றக்கூடாது. அந்த எது தீயவைகளாக இருக்கக்கூடிய உங்களாலேயே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தவிர்க்கணும். அதன் பிறகு நீர்நிலைகளை காட்டக்கூடியது எது அப்படின்னா சந்திரன் தான். இந்த நீர்நிலைகளை காட்டக்கூடிய இடத்துலலாம் வந்து நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும். அதாவது ஆறு, கடல், இந்த மாதிரியான ஒரு இதில் நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அதிகம் போகாதீங்க. அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு நீங்கள் வந்து குளிக்கிறேன் இந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. தீர்த்த யாத்திரைகள்லாம் வந்து சந்திரனை தான் குறிக்கும். ஆனால் சந்திரன் பலப்படுற வரையும் வந்து என்ன பண்ணுங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து குறைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் காட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்மையான பொருட்களை வந்து காட்டக்கூடியது. எது வந்து வெண்மையாக இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா தவிர்க்க பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் நல்லது. பச்சரிசி இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் உணவு வகைகளில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் வந்து தவிர்க்க பார்க்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலவில் வந்து நீங்கள் வந்து நிறையா நேரம் வந்து உட்கார்றதுக்கான வழிகளை வந்து ஏற்படுத்திக்க வேண்டாம். கொஞ்சம் தவிர்க்க வந்து பாருங்கள். இந்த காலத்தில் யாரும் அந்த மாதிரியெல்லாம் போய் உட்காந்து நிலவை ரசிக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனாலும் கொஞ்சம் தவிர்த்த பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து வீட்டில் மீன் தொட்டி வளர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து செய்வாங்க. மீன் தொட்டி வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து மனசை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வளர்ப்பாங்க. ஒரு சிலர் வாஸ்து குறைபாடுகளுக்காண்டியெல்லாம் வளர்க்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாம் வந்து தவிர்த்திடணும். அப்படி தவிர்க்கும் போது தான் சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து பலப்படும். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்திரனோட காரகத்துவங்கள்லாம் இருக்கும். உங்களுக்கும் இதை வந்து தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்திருக்கலாம். அதை எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தவிர்க்க பார்த்தாலே வந்து என்ன நடக்கும் அப்படின்னா இந்த சந்திரன் வந்து பலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பொதுவாக சந்திரன் கெட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசை வந்து பல விதத்தில் வந்து கெடுக்க வச்சுருவாங்க. அதாவது எல்லா ஒரு தீய கிரக வேலைகள்லேயும் வந்து மனசை வந்து ஈடுபடுத்துறது, வீட்டிலே உட்காந்துருந்தா கூட உலகம் ஃபுல்லாக அப்படியே மனசை வந்து மேய விடுறது, இது எல்லாத்தையுமே வந்து செய்கிற வந்து வழியை வந்து செய்யும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் தவிர்க்க பார்க்கணும். அதன் பிறகு வழிபாடுனா ஆஞ்சநேயரை வந்து வழிபடலாம். அதே மாதிரி சிவனை வந்து சூடியவர் வந்து சந்திரன் அப்படிங்கிறதுனால சிவன் வந்து சூடியிருக்காருல சந்திரனை, அவரை போதனால சிவனை வழிபாடு கூட பண்ணலாம். பண்ணணும் அப்படின்னா அதுவும் நல்லா இருக்கும். இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மன் வழிபாட்டை வந்து நிறையா வந்து சொல்லுவாங்க. ஆனால் அம்மன் வழிபாட்டெல்லாம் ஒரு குறிப்பிட்ட லெவலில் வந்து நிப்பாட்டி வைங்க.
கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே சந்திரன் பலப்படும். முக்கியமாக ஜாதகத்தில் சந்திரன் பலப்பட்டால் மட்டும்தான் மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சந்திரனால் கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால சந்திரனை நீங்கள் கெடுதலாக இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இதை கொஞ்சம் மாற்றிட்டு இந்த மாதிரியெல்லாம் கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். ஒரு கொஞ்ச நாள் கடைபிடிக்கும் போது ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா ஒரு 3 மாதம், அதுக்கு பிறகு 6 மாதம், இல்லைன்னா ஒரு வருட காலங்கள் இந்த மாதிரி தவிர்க்க பாருங்கள். இல்லை எனக்கு ரொம்ப வாழ்க்கை முழுவதுமே தவிர்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா முழுவதுமாகவே வந்து வாழ்க்கை முழுவதாகவே தவிர்த்து நல்ல பலன்களை பெறுவதற்கான வழிமுறைகளை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக சந்திரன் கெடுதல் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் இந்த பரிகாரத்தை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திரன் பலப்பட்டு ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி நண்பர்களே.